52 மாலுமிகளுடன் கப்பல் கடத்தல், இஸ்ரேல் அதிர்ச்சி, உச்சக்கட்ட பரபரப்பு. 52 மாலுமிகளுடன் சென்ற இஸ்ரேல் மற்றும் பிரிட்டன் கம்பெனிகளுக்கு சொந்தமான சரக்கு கப்பல் ஒன்று ஏமன் கடல் எல்லை அருகே கடத்தப்பட்ட நிகழ்வு கடும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்றுள்ளது இஸ்ரேல். அடுத்து என்ன நடக்கும் என்ற பரபரப்பும் எழுந்துள்ளது. கேலக்ஸி லீடர்ஷிப் என்ற கப்பல் பிரிட்டன் கம்பெனியின் பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த கப்பலின் உரிமையாளர்களில் ஒருவர் இஸ்ரேல் தொழிலதிபர் ஆப்ரஹாம் அங்கர். தற்போது இந்த கப்பல் ஜப்பான் நாட்டு நிறுவனம் ஒன்றிற்கு குத்தகைக்கு விடப்பட்டுள்ளது. இந்நிலையில் பஹாமா நாட்டு கொடியுடன் செங்கடல் பகுதியில் ஏமன் எல்லை அருகே கப்பல் சென்ற போது ஏமன் ஹவுதி படையால் கைப்பற்றப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. துருக்கியில் இருந்து 52 மாலுமிகளுடன் இந்தியா நோக்கி புறப்பட்ட போது இந்த சம்பவம் நடைபெற்றதாக அரபு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்த கப்பலில் 25 பேர் உள்ளதாகவும் அவர்கள் உக்ரைன், பிலிப்பைன்ஸ் மற்றும் பல்கேரியாவை சேர்ந்தவர்கள் என்றும் இஸ்ரேலியர்கள் யாரும் இல்லை என டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இது ஈரானின் மற்றுமொரு பயங்கரவாத தாக்குதல் என்றும் உலகளாவிய கடல்வழி பாதைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளதாகவும் இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. முன்னதாக ஏமன் ராணுவ செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி வெளியிட்டுள்ள டெலிகிராம் செய்தியில், செங்கடல் பகுதியில் இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பல்கள் மட்டுமன்றி அந்நாட்டு நிறுவனங்களால் இயக்கப்படும் கப்பல்களும் தாக்கப்படும் என அறிவித்திருந்தார். ஓரிரு நாட்களுக்கு முன்பு யஹ்யா சாரி வெளியிட்ட அறிக்கையில் செங்கடல் பகுதியில் இஸ்ரேல் கொடியுடன் செல்லும் கப்பல்கள் தாக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்நிலையில் திடீரென சரக்கு கப்பல் காணாமல் போயுள்ளது. இஸ்ரேலின் ஈழத் நகரம் மீது 2000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து கொண்டு ராக்கெட் தாக்குதல் நடத்திய ஏமன் படை தற்போது ஒரு சரக்கு கப்பலை கைப்பற்றியுள்ளது. ஏற்கனவே காசாவில் இஸ்ரேல் பெரும் கொடூரங்களை நிகழ்த்தி வரும் நிலையில் தற்போது இந்த சம்பவம் பிராந்திய அமைதியை மேலும் சீர்குலைத்து விடுமோ என்ற கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது.